இறந்தவர்களை அழைத்து உதவி தேடுவது இஸ்லாமா என்ற தலைப்பில் ஒரு சில முக்கியமான செய்திகளை, ஈமானுடைய அடிப்படையான விஷயங்களை நாம அறிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் முதல்ல அல்லாஹ் என்றால் யார் என்பதை முதல்ல புரிந்து கொள்ளணும். அல்லாண்டா நம்ம ஏதோ பத்தோட பதினொன்னு நம்ம பக்கத்து வீட்டுக்காரன் அந்த மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது மாதிரி அல்லாண்டா அவனுக்கு உருவமும் இல்லை, ஒண்ணும் இல்லை, அவன் ஏதோ ஒண்ணு இருக்கிறானா இல்லையா, தூண்லையும் இருக்கிறான் துரும்புலையும் இருக்கிறான், எல்லாமே அல்லாஹ், இப்படியான கான்செப்ட்ல இந்த மக்கள் இருக்கிறாங்க. அதனாலதான் முதல்ல அல்லாஹ் மேல உள்ள பயமும் இல்லை, அல்லாஹ் என்றால் யாருன்னு தெரியல. அப்ப அல்லாஹ்வை முதல்ல சரியாக அறிந்து கொண்டால் தான் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து அது பயம் வரும். இப்ப அல்லாண்டா யாரு? அனைத்தையும் படைத்து பரிபாலனை செய்யவன். இப்ப நம்ம யார் படைத்தது என்றால் படைத்தவன் இறைவன். நம்மை மட்டும் கிடையாது, இந்த உலகத்தை படைத்தவன் அவன் தான். இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் படைத்ததும் அவன் தான். இது அல்லாத எத்தனையோ உலகங்கள் இருக்கிறது, கோள்கள் இருக்கிறது, எல்லாத்தையும் படைத்தது அவன் ஒருவன் தான். ஒருவன் என்று நம்பணும். ஏதோ பத்து பதினஞ்சு பேர் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு செயற்கை கோளை தயாரிக்கிற மாதிரி, ஒரு ஏவுகணையை தயாரிக்கிற மாதிரி ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து உட்கார்ந்து அப்படி தயாரிச்சதா? இல்ல, ஒரே ஒருத்தன் தான் அனைத்தையும் படைத்தவன். அப்ப அந்த ஒருவன் அனைத்து சக்தியும் உள்ளவன், அனைத்து ஆற்றலும் உள்ளவன், அனைத்தையும் கேட்கக்கூடியவன், அனைத்தையும் பார்க்கக்கூடியவன். அவனுடைய ஆற்றலுக்கு மிஞ்சிய ஆற்றல் உலகத்துல எதுவும் கிடையாது அப்படின்ற ஒரு நம்பி விட்டோம் நம்பி விட்டோமையானால் அந்த அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான், நம்மளை அவன் தான் பாதுகாக்கிறான், பராமரிக்கிறான் என்று இருக்கக்கூடிய நேரத்துல ஒரு அடியார்களுக்கு யார் முக்கியமானவன்? முக்கியமானவர்கள் அல்லாஹ் தான். உனக்கு என்ன தேவையா இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட கேட்க வேண்டியதுதானே. அல்லாஹ் என்ன அந்த காலத்துல ஆ படைக்கும் போது நான் வந்து நான் ஸ்ட்ராங்கா இருந்தப்பா, இப்ப எனக்கு பலவீனமா போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவன் அல்லாவா? அவன் ஆரம்பத்தில் எப்படி இருக்கிறானோ அப்படியே தான் இப்போதும் இருப்பான், எப்போதும் அப்படித்தான் இருப்பான். அவனுக்கு எந்த விதமான ஒரு பலவீனமும் கிடையாது, அவனுக்கு தூக்கமும் கிடையாது, மரணமும் கிடையாது. நம்ம செத்து போனவர்களை பிரார்த்திக்கலாமா கூடாதான்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இறைவன் வந்து சாகாதவன், அவன் உயிரோடு இருக்கக்கூடியவன், என்றென்றும் உயிரோடு இருக்கக்கூடியவன், மரணம் அற்றவன். அப்படியாப்பட்ட ஒரு இறைவன் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றக்கூடியவன். இப்ப நம்ம மனிதர்களை தான் நம்ம என்ன செய்யறோம்னா, நம்மளுக்கு ஆறு அறிவு இருந்ததுனால இருக்கிறதுனால நம்மளா உழைச்சு அந்த மாதிரி செய்யணும்னு எல்லாம் நமக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கிறான். அது அல்லாத ஆடு இருக்குது, மாடு இருக்குது, காட்டுல வாழக்கூடிய எத்தனையோ மிருகங்கள் இருக்குது, மற்றும் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது, பறவைகள் இருக்கிறது. இதெல்லாம் தன்னுடைய சாப்பாட்டுக்காக ஏதாவது உழைக்குதா, போய் ஏதாவது வேலை செய்யுதா, ஏதாவது வேலை பார்க்குதா? இல்ல. எல்லாத்துக்கும் அல்லாஹ் உணவளிக்கிறான். அவன் படைத்த அனைத்திற்கும் அவன் உணவளித்துக் கொண்டிருக்கிறான். மற்ற மனிதனை தவிர மற்ற எதுவும் உணவை தேடி அலைவது கிடையாது, உணவுக்காக அலைவது கிடையாது. அதற்கு என்ற ரிஸ்க் இருக்கிறது. உணவுக்கான சம்பாதிக்கிறது, போக்குவரத்து, உணவை தேடி பறக்குது, போகுது, திங்குது, வருது, அது வேற விஷயம். காசு பணம் சேர்க்கணும், நகை நட்டு வாங்கணும், இப்படிங்கிறதெல்லாம் மனிதனுக்கு உரியது. அப்ப மற்ற ஜீவராசிக்கு எல்லாம், அதாவது ஐயறிவு உள்ள, மூணறிவு உள்ள, ரெண்டு அறிவு உள்ள மற்ற ஜீவராசிக்கெல்லாம் உணவளிக்கக்கூடியவன் ஆறு அறிவு உள்ள உனக்கு உணவளிக்க மாட்டானா? உனக்கு ரிஸ்க் தர மாட்டானா? உன் கஷ்டத்தை அவன் போக்க மாட்டானா? உனக்கு பிள்ளை இல்லைன்னா அவன் பிள்ளைய தர மாட்டானா?
அப்ப அல்லாஹ் என்பவன் எல்லா ஆற்றலும் உள்ளவன். அப்ப அல்லாஹ்வை சரியான முறையில விளங்காத காரணத்தினாலதான் நம்ம மக்கள் அல்லாஹ் அல்லாத இடத்துல போறாங்க. அல்லாஹ்க்கு முடியாது, அந்த காலத்துல முடிஞ்சிச்சு, இப்ப முடியாது, அவனுக்கு பலவீனமா போயிட்டான், ஏழாம போயிட்டான், அல்லாஹ் அவன் முதுமை அடைஞ்சிட்டான், அதனால நம்ம அவுலியாக்கள்கிட்ட போறோம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனா அது உண்மையா? அல்லாஹ் எல்லா காலத்திலையும் ஒரே மாதிரி தான் இருக்கிறான், ஒரே மாதிரியாக சக்தியில தான் இருக்கிறான். அவன் வந்து அடி குர்ஆன்ல சொல்லக்கூடிய நேரத்துல அலைஸல்லாஹு பி காஃபிதின் அப்தா, அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? உனக்கு அல்லாஹ் பத்தாதா? உனக்கு உனக்கு பிள்ளைய தர மாட்டானா? உனக்கு ரிஸ்க் தர மாட்டானா? அவன் கஷ்டத்தை போக்க மாட்டானா? அது அவனுக்கு முடியாதுன்னு நினைக்கிறியா நீ அப்படிங்கிற ஒரு செய்தியை கேட்கிறான். இப்ப அல்லாஹ்வை பற்றி சரியாக அறியாத காரணத்தினாலதான் நம்ம என்ன செய்யறோம், இறந்தவர்கள்ல மகான் என்று சொல்லி அவர் அவுலியாக்களை ஆக்கி வலிமார்களாக்கி யாருன்னே தெரியாது. இன்னைக்கு ஊருக்கு ஒண்ணு இருக்குது, ஊருக்கு ரெண்டு இருக்குது. முஸ்லீம் ஊர்களா இருந்தா தர்கா இல்லாத ஊர் என்னமோ சாபத்திற்குரிய ஊர் மாதிரி பாக்குறாங்க. எந்த ஊர்ல தர்கா இருக்குதோ அதான் சாபத்திற்குரிய ஊர், விளங்கிக்கிறீங்க நீங்க. அல்லாஹ்வுடைய சாபம் இறங்கக்கூடியது எங்க? இறந்தவர்கள் வழிபடக்கூடிய இடங்கள்ல, இறந்தவர்களை கட்டடம் கைத்து வைத்திருக்கக்கூடிய இடங்கள்ல தான் இறைவனுடைய சாபம் இறங்குகிறது. அப்ப வந்து இந்த மாதிரி மகான்கிற பேர்ல வைத்துக் கொண்டு அவர் செத்து போனவரை வைத்து அவரிடத்துல அவுளியாவே பிள்ளையை தாண்டி கேட்கிற. ஆனா நிறைய அவுளியாக்களுக்கு அவருக்கு முதல்ல பிள்ளை கிடையாது. நிறைய அவுளியாக்களுக்கு அவருக்கு முதல்ல பிள்ளை இல்ல. அவர் திருமணமா முடிக்கல, நிறைய பேர் திருமணம் முடிக்கல, பிள்ளை இல்ல, அவர்கிட்ட போய் பிள்ளைய கேட்கிற. ஒரு வாழ்ந்தாரா வாழலையான்னு தெரியல, சும்மா நீனா ஒரு கபரை கட்டி வச்சிருக்கிற, நீனா ஒரு பேரை போட்டு வச்சிருக்கிற. அப்படி ஒருத்தர் வாழ்ந்தார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறதா? உங்க ஊர்ல முன்னோர்கள் யாராவது அப்படி சொல்லி இருக்கிறாங்களா? இந்த ஊர்ல வாழ்ந்தவர் இத்தனாவது நூற்றாண்டுல வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களா? இல்ல. சும்மா நீனா ஒரு கடவுளை வந்துச்சு, அவர் சொன்னாரு இவர் சொன்னாருன்னு ஒரு சும்மா ஒரு சமாதி, ஒரு பனைமரத்தை புதைச்சு போட்டு மூடி போட்டால் நம்ம ஆளுக்கு என்னது நாற்பது அடி அவுளியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்குது. ஒரு போஸ்ட் மரத்தை கீழே போட்டு மூடி போட்டால் என்னது முப்பத்தஞ்சு அடி அவுளியான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஆள் இருக்குது. பார்க்கலாம் நீங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய பக்கத்துல, நமக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வாமனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஆப்பிளுக்கு ஆப்பிள் அறுபது அடி தர்கான்னு தர்கால வச்சுக்கிட்டு வணங்குறாங்களா இல்லையா? நம்ம பாக்குறோமா இல்லையா? அப்ப தர்காக்களை பொறுத்தளவுக்கு இறந்தவர்களை வைத்து வழிபடக்கூடிய ஒரு இடம். எப்படி பிற மதத்தவர்கள் சிலைகளை வைத்து வழிபடுகிறார்களோ அது மாதிரி என்னது முஸ்லீம்கள் தர்கால் என்ற பேர்ல இறந்தவர்களை வைத்து வழிபடுகிறார்கள். இதுக்கு இஸ்லாத்துக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? இது இஸ்லாத்துல உள்ளதா? இதை சொல்வதற்காக ரசூலுல்லாஹ் வந்தாங்க, இதை போதிக்கிறதுக்காக ரசூலுல்லாஹ் வந்தாங்க. அந்த மக்கள் தான் ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டு தானே இருந்தான். இறந்து போனவர்களை மகான் என்றும் நல்லடியார்கள் என்றும் வணங்கி கொண்டுதானே இருந்தான். இப்ராஹிம் நபியை வணங்கி கொண்டுதானே இருந்தான், இஸ்மாயில் நபியை வணங்கி கொண்டுதானே இருந்தான், இன்னும் நல்லடியார்கள்ங்கிற பேர் எத்தனை பேர் வணங்கி கொண்டுதானே இருந்தான். இதை சொல்றதுக்காக ரசூலுல்லாஹ் வந்தாங்க. ரசூலுல்லாஹ் வந்தது ஓர் இறைவனை வணங்க சொல்வதற்கு, அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டும் என்பதற்கு, அவனிடத்துல உதவி உதவி தேட வேண்டும் என்பதற்காக. இறந்தவர்களை கொண்டு அழைத்து உதவி தேடுறானே, இவனை காட்டி ஒரு வழி எட்டவன் யாரும் கிடையாது. இறந்தவர்களை அழைக்கிறான்டா அவ கேட்பான்டா அர்த்தம். இறந்தவர்கள் கேட்பார்களா?
மௌத்தா போனவங்க கேட்பாங்களா? உசுரோட இருக்கும் பொழுது செவிடன் கேட்க மாட்டான். தூரத்துல உள்ளவனை கூப்பிட்டு கத்துனா விளங்குமா? ஒரு மைல் தூரத்துல இருக்கான், இங்க இருந்து நான் கூப்பிட்டு கத்துறேன், பஷீர் என்ன அப்படின்னு கூப்பிடுறான், அவர் விளங்குமா? ஸ்பீக்கர் போட்டிருக்கனால வேண்டாம் விளங்கு, ஸ்பீக்கர் போடலன்னா விளங்குமா? விளங்காது. ஏன்? அவர் போயிட்டார், அங்க போயிட்டாரு. அப்ப உயிரோட இருக்கும் பொழுது தூரத்துல இருக்கிறவனை கூப்பிட்டாலும் விளங்காது. அப்ப செத்து போனவனை கூப்பிட்டா எப்படி விளங்கு? செத்து போன கூப்பிட்டா விளங்கும்னா படுக்க போட்டு விளங்க வை பார்ப்போம். இறந்து போன, நிஜமாக இறந்து போனவரை போட்டு நீ கூப்பிடு, விளங்குதான்னு பார்ப்போம். ஏன்னு கேட்கிறாரான்னு பார்ப்போம். ஆஹ் என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்றாரான்னு பார்ப்போம். சொல்லுவாரா? சொல்ல மாட்டார். ஏன்? அவர் மூத்தா போயிட்டாரு. அழகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதான் மாத்தல் இன்சானு இன்கதஹ அன்ஹு அமலுஹு. ஒரு மனிதன் மரணித்து விட்டானேயானால் அவனுடைய அனைத்து செயல்பாடுகளும் துண்டிக்கப்பட்டு விடும். கேட்கிறது, பார்க்கிறது, நடக்கிறது, போறது, வாரது எல்லாம் துண்டிக்கப்பட்டுரும். ஏன்? அவன் மூத்தா போயிட்டாரு. அப்ப மௌத்தா போனவங்களை கூப்பிட்டு அவர் விளங்கும்னு நம்புறீங்க, அவர் காதுல உழுகும்னு நினைக்கிறிய, அதுவே முதல்ல தப்பு. ரெண்டாவது, நீ கூப்பிடுறவர் காதுல உளுந்து அவர் இவன் தாண்டி விளங்குறாரு, இந்த ஊரை சேர்ந்தவன் தான், ஆத்தாங்கரையை சேர்ந்தவன் தான், அபுல் காசிம் தான் அப்படின்னு நம்புறாரா இல்லையா? விளங்குறாரா இல்லையா? இது எப்படி விளங்க முடியும்? இது எப்படி அவருக்கு தெரியும்? தெரியவே வாய்ப்பே கிடையாது, சாத்தியமே கிடையாது. மண்ணள்ளி போட்டு மூடிட்டோம்னா உயிரோ மேல கிடக்கும் போதே ஒண்ணும் தெரியாது. இதை குளிக்கல அள்ளி போட்டு மண்ணை போட்டு மூடினதுக்கு அப்புறம் விளங்குமா? விளங்காது, விளங்கவே விளங்காது. அப்ப இதை அழைக்கிறோமே, இவர் தருவாரு தராம இருக்கா ரெண்டாவது விஷயம். நீ முதல்ல கூப்பிடுறவருக்கு விளங்குமா? நீ அவரை அழைக்கிறது அவருக்கு விளங்குமாட்டா? விளங்காது. அப்ப இறந்தவர்கள் அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைத்து வழிபடுறாங்களே, அல்லாஹ் அல்லாதவர்கள் அழைத்து உதவி தேடுகிறார்களே, அவர்களை காட்டிக்கு ஒரு வழிகட்டவன் யார் என்று அல்லாஹ் கேட்கிறான். அப்ப இதை நம்ம என்ன செய்யணும்? கவனத்துல கொள்ள வேண்டும். இறந்தவர்களை பொறுத்தளவுக்கு அவர்களுக்கு இந்த உலகத்திற்கு உண்டான தொடர்பு அறுந்து விட்டது. இந்த உலகத்திற்கும் அவர்களுக்கு உண்டான செயல்பாடுகள் முடிந்து விட்டது. அவர்கள் இனிமே திரும்ப வரப்போறது கிடையாது. இங்க என்ன நடக்குது என்பது அவர்களுக்கு தெரிய போறதும் கிடையாது. அவர்கள் என்ன முற்கூட்டி என்ன செய்து விட்டார்களோ அதை அவர்கள் அடைந்து கொண்டார்கள். முடிஞ்சு போச்சு. நல்லவரா இருந்தாலும் கெட்டவரா இருந்தாலும் நமக்கு முதல்ல நல்லவரன் யாரையும் சொல்ல முடியுமா? இந்த உலகத்துல வாழக்கூடிய காலத்துல உள்ளத்தை திறந்து யாருக்காவது பார்க்க முடியுமா? ஆஹ் ஒரு சர்டிபிகேட் முத்திரை ஊத்தப்பட்டிருக்கு, இவன் நல்லவன் யாருக்காவது பார்க்க முடியுமா? இவன் கெட்டவன் முத்திரை ஊத்தப்பட்டிருக்கு நமக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப ஒருத்தனை நல்லவன் என்றோ கெட்டவன் என்றோ உலகத்து நம்முடைய செயல்பாடுகளின் அடிப்படையில பேசிக்கொள்ளலாமே ஒழிய அல்லாஹ்விடத்தில் சார்ந்தவன், அல்லாஹ்வுக்கு பிரியமானவன், அல்லாஹ்வுக்கு விருப்பமானவன் என்ற அடிப்படையில் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. இன்னைக்கு நம்ம மக்கள் வந்து இந்த தர்கா தலங்கள் இந்த பேர்ல போய் கடைசியில எங்க போயிட்டாங்க? கோயில் குளம் எல்லாத்துக்கும் போயிட்டாங்க. தர்கா தலம், கோயில் குளம், இப்படி அவங்க வாட்டுக்கு என்னது அல்லாஹ்வை விட்டு விட்டு அவங்க இஷ்டத்துக்கு மந்திரிச்சு பாக்குறவன்ட்ட போறது, தாயத்து போடவன்ட்ட போறது, தர்காலுக்கு போறது, கோயிலுக்கு போறது, சர்ச்சுக்கு போறது, இன்னும் அந்தந்த குல தெய்வங்கள் பேர்ல குல தெய்வத்துக்கு போறது, எல்லா இடத்துக்கும் போகக்கூடிய காட்சியை பாக்குறோமா இல்லையா? ஏன்? அல்லாஹ்வை மறந்து விட்டு அல்லாஹ்வை நம்ப வேண்டிய முறையில் நம்பாமல், அல்லாஹ்வுடைய ஆற்றல்களை அறிந்து கொள்ள வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ளாமல் நம்மளுடைய சமுதாய மக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா இப்படி இறந்தவர்கள்ங்கிற பேர்ல போய் கடைசி இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் கொண்டிருக்கிறார்கள். தெரிய மாட்டேங்குது அவர்களுக்கு.
நம்ம நரகத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம், நரகம் நம்ம பக்கத்துல நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதை உணராமல் தெரியாமல் இவர்கள் பாட்டுக்கு என்ன செய்யாங்க, பயணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. கடைசியில இந்த மாதிரியாக அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கி அழைத்து பிரார்த்தித்து அறுத்து பலியிட்டு நேர்ச்சை செய்து இந்த மாதிரியாக இருந்து கொண்டு இதே நிலையில் மரணிப்பார்களே ஆனால், அல்லாஹ்வுக்கு இணை வைத்த நிலையிலேயே மரணிப்பார்களே ஆனால், நாளைக்கு மறுமையில ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. மறுமைக்காகத்தான் இந்த உலகத்துல வாழ்றோம். இவ்வளவு சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நல்லவனாக வாழ்வதெல்லாம் எதற்காக? மறுமையில வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காகத்தானே. அது நம்ம மறுமையில வெற்றி அடைய முடியுமா? அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்து வணங்கி கொண்டிருக்கக்கூடியவர்கள் மறுமையில வெற்றி அடைந்து விடுவார்களா என்றால் முடியாது. அப்ப இந்த உலகத்துல நம்மளை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்கணும், அவனிடம் மட்டும்தான் பிரார்த்தனை செய்யணும், அவனிடம் மட்டும்தான் உதவி கோரணும், அது மாதிரி அவனுக்காக மட்டும்தான் அறுத்து பலியிடணும், அவனுக்காக மட்டும்தான் நேர்ச்சை செய்யணும், அவனிடத்தில் மட்டும்தான் நேர்ச்சை செய்யணும். இப்படி வணக்கங்கள் வரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் இறைவன் ஒருவனுக்கு மட்டும்தான் செய்ய வேண்டும். இறைவன் அல்லாத எவனுக்கும் செய்தாலும் அது அவன் இணை வைத்த குற்றத்துக்கு வந்து விடுவான், இறைவனை வணங்க மறுத்த குற்றத்தில் வந்து விடுவான், இறைவன் அல்லாத இன்னொருவனை இறைவன் என்று சொன்ன குற்றத்தில் வந்து விடுவான் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால அல்லாஹ்வை மட்டும் வணங்கி வழிபடக்கூடியவர்களாக அல்லாஹ் அல்லாதவர்களாக இருப்பார்களே. ஆனால் யாரா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய நல்லவன் உலகத்துல இருந்தாலும் சரி, உலகமே இவர் நல்லவர்னு சொன்னாலும் சரி, நாம கண்டுகொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் என்ன செஞ்சாரோ அவர் முற்படுத்தி கொண்டு விட்டார். அவரை பத்தி நம்மள்ட்ட விசாரிக்கப்படாது. அப்துல் காதிர் ஜீலானியை பத்தி நம்மள்ட்ட கேட்கப்படுமா? உனக்கு அப்துல் காதிர் ஜீலானி யாருன்னு தெரியுமா? எனக்கு தெரியாதுன்றா. தெரியாதுன்னா என்ன முன்கர் மலக்குல் மௌத் என்ன சொல்லுவாரு? அது எப்படி உனக்கு தெரியாது அப்படி சொல்லுவார் அவரு? அவர் அது முதல்ல கேட்பாரு அவரு? ஆனா இன்னைக்கு நமக்கு நம்ம சமுதாய மக்களுக்கு அல்லாஹ்வை தெரியல, அப்துல் காதிர் ஜீலாண்டா தெரியுது. அப்துல் காதிர் அப்துல் காதர்னா தெரியாது. ஏன்னா அப்துல் காதர் தான் அவர் பேரு. மொய்தீன் அப்துல் காதர் ஜீலானு தெரியும், மொய்தீன் ஆண்டவர்ண்டா தான் அவருக்கு தெரியும். இப்படி அளவுக்கு ஆகிட்டாங்களா இல்லையா? அதே மாதிரி அல் ரசூல்லாண்டா யாருன்னு தெரியாது. சாவுல் ஹமீதுன்னு சொன்னா தெரியும். நான் ஒரு அடங்கி இருக்கக்கூடிய சாவுல் ஹமீது பாதுஷா நாயகம்னு சொன்னா என்னது, அப்படியே அவன் உடம்பு அப்படியே மீ சிலிர்க்குது. அப்படியே ஏர்வாடி இருக்கு சையது இப்ராஹிம் சாஹிப் என்னது சஹீத் ஒளியுள்ளான்னு சொன்னா போதும், அவருடைய உடம்பு அப்படியே மெய் சிலிர்க்குது. அப்படியே அல்லான்னு சொன்னா அவன் பாட்டு ஊமை குறவ மாதிரி நிக்கிறான், அவன் பாட்டு பேசாம நிக்கிறான். ஆனா அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? அல்லாஹ் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டு விட்டா அப்படியே அவருடைய உள்ளங்கள் நடுநடுங்கி விடும். வஜ்லத்து குலூபுஹும்ங்கிறான் அல்லாஹ், உள்ளங்கள் நடுநடுங்கி விடும். ஆனா நம்ம ஆளுகளுக்கு அல்லான்னு சொன்னா அவன் பாட்டுக்கு போறான். அப்துல் காதர் நீங்க கத்த சல்லாஹ் சுர்ரகுல் அசீஸ் என்னென்னமோ உளறான் இவன். அல்லான்னு சொன்னா ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறான், அவன் பாட்டு சும்மா நிக்கிறான், கிறுக்க மாதிரி நிக்கிறான். அப்துல் காதர்னு சொன்னோம்னா என்னென்ன செய்யறான்? கத்த சல்லாஹ் சுர்ரகுல் அசீஸ் இப்படி சொல்றான். சாவுல் ஹமீதுன்னு சொன்னோம்னா என்னது சிஸ்தி நாயகம் குஸ்தி நாயகம்ங்கிறான். இப்படி எல்லாம் என்ன போகக்கூடிய வழியை பாக்குறமா இல்லையா? அப்ப இறைவனை மறந்ததனுடைய விளைவாக, இறைவனுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள் பண்புகள் என்னவென்பதை அறியாதனுடைய விளைவாக இன்னைக்கு அதிகமான மக்கள் என்ன செய்றாங்க? வழிகேட்டுல நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள், நரகத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் சந்தித்த அந்த சமுதாய மக்கள் இருக்காங்களா இல்லையா?
ரெண்டு வகையான மக்களை சந்திக்கிறாங்க. ஒரு வகையான மக்கள் யாரு? சிலைகளை வணங்கக்கூடியவர்கள். அவங்க என்னது, நல்லவர்களை, மகான்களை, நல்லடியார்களை சிலை வடிவத்தில் செய்து வணங்கி கொண்டிருந்தார்கள். அதே மாதிரி மக்க மதினாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிறாங்க. அவர்கள் யாருன்னா அவர் முந்தைய நபிமார்களை என்ன அடக்கம் செய்யப்பட்டு அவர்களை ஒரு வழிபாட்டு தலமாக, அது ஒரு வணக்க ஸ்தலமாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் ரெண்டையுமே கண்டித்தார்கள். ரெண்டுமே இஸ்லாத்துக்கு எதிராக வந்தார்கள். அல்லாஹ் அல்லாஹ் அவர்களை வணங்கக்கூடாது என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண நேரத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் லஹன் அல்லாஹ் யஹூத வன்னசாரா இத்தகத குபுர அம்பியாஹி மசாஜித், தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக ஆக்கி கொண்டார்களே, அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். அப்ப நபிமார்களாக இருந்தால் கூட அவர்களை வணங்கக்கூடாது, நபிமார்களாக இருந்தால் கூட அவர்களிடத்துல உதவி தேடக்கூடாது, நபிமார்களாக இருந்தா கூட அவர்கிட்ட பிள்ளையை கேட்க கூடாது, நபியா இருந்தா கூட கஷ்டத்தை போக சொல்லி கேட்க கூடாது. ஆனா நம்ம ஆளுக்கு என்ன செய்றாங்க, அந்த மாதிரி கேட்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. இப்ப மௌலித் என்றால் அதுக்கு அடுத்த மாசம் ஓதுவாங்க, ரபியுல் அவ்வல்ல என்ன செய்வாங்க, அதுல வந்து ரசூலுல்லாஹ் அழைச்சி தான் என்ன செய்றாங்க, உதவி தேடுறாங்க. ரசூலுல்லாஹை தான் பாவம் மன்னிப்பு பா நீ மன்னிக்கணுங்கிறாங்க. இப்படி எல்லாமே என்னது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அப்ப நபிமார்களை வணங்கக்கூடிய ஒரு சமுதாயமா இவர்களும் வந்து விட்டார்கள். முந்தைய நபிமார்களை வணங்கியவர்களே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவர்கள், அல்லாஹ்வுடைய லகனத்திற்குரியவர்கள் என்று சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இவர்களே என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வணங்கக்கூடியவர்களாக அவர்களை அழைத்து பிரார்த்திக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானியை கூப்பிட்டு அவரிடத்துல உதவி தேடுறாங்க. இவரெல்லாம் யாருன்னு கேட்கிறேன், யாராவது இருந்துட்டு போறாரு, எவ்வளவு பெரிய நல்லவரா இருந்தா நமக்கு என்னன்னு கேட்கிறேன். அவரை அழைத்து மௌலித் கிதாபுங்கிற பேர்ல அவரை அவரை கூப்பிடுறாங்க. வமியுனாதி சிமி அல்ஃபம்பி ஹல்வத்திஹி அஜமம்பி ஹிம்மத்திஹி சமன் லி அஃபுவத்திஹி அஜப்துஹு முஸ்ரியா மின் அஜ்லி தஅவத்திஹி ஃபல்யது யா அப்துல் காதிர் முஹையத்தீனே. தனிமையில இருந்தவனாகவும் உறக்கத்தை கலைத்தவனாகவும் என்னை யார் ஆயிரம் முறை அழைக்கிறார்களோ அவனுக்கு நான் ஓடோடி வந்து பதில் தருவேன் என்று மொய்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி சொன்னார்னு எழுதி வச்சிருக்கிறாங்க. அவர் எப்ப சொன்னாரு? அப்படி சொன்னாருன்னா அவர் முஸ்லீமா இருக்க முடியுமா? நான் மௌத்தா போனதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடு, ஆயிரம் முறை கூப்பிடு, தனிமையில இருந்து கூப்பிடு, நான் வருவேன், உனக்கு வந்து பதில் தருவேன் அப்படின்னு சொல்றானே. ஒரு கர ஒருத்தருக்காக பதில் தந்திருக்கிறாரா? ஒருத்தருக்காக நேர்ல வந்திருக்கிறாரா? வருவாருன்னு சொன்னீங்களே, நீ கூப்பிட்டு இருக்கீங்களே, அவர் மேல நம்பிக்கை வச்சு தானே கூப்பிடுற, வருவாருன்னு தானே கூப்பிட்டு இருக்கிற. ஒரு நாளா வந்து நான் தான் அப்துல் காதர் மொஹிதீன் அப்துல் காதர் ஜெயிலானின்னு சொல்லி இருக்கிறாரா? நான் தான் பகதாதில் அடங்கப்பட்டவன் சொல்லி இருக்கிறாரா? இல்ல. அப்ப இவங்க என்ன மக்களை மடையர்களை காசு பணம் சம்பாதிக்கிறது. இந்த போலியாக இருக்கக்கூடியவர்கள், இந்த மத குருமார்கள் என்ற பேர்ல போலியில் இருக்கக்கூடியவர்கள், முன்னோர்கள் பெரியார்கள் மகான்கிற பேர் போர்வையை வைத்துக் கொண்டு காசு பணம் சம்பாதிப்பதற்காக, மக்களிடத்துல சுரண்டி பிழைப்பதற்காக, எப்படி பிற மதத்தில் இருக்கக்கூடிய பூசாரிகள் சுரண்டுகிறார்களோ அது மாதிரி இவர்கள் சுரண்ட வேண்டும் என்பதற்காக என்ன செய்யறாங்க, இந்த ஒரு காரியங்களை இந்த மாதிரி செத்து போனவர்களை அழைத்து பிரார்த்திக்கணும், அவரிடத்துல உதவி தேடணும், வசீலா தேடணும், அதை தேடணும், இதை தேடணும் இப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா தத அலல் அர்ல கபர முஸ்ரிஃபன் இல்லா சவ்வைதஹு.
தரை மட்டத்திற்கு மேல் எழுப்பப்பட்ட எந்த ஒரு கபராக இருந்தாலும் இடிச்சு தரமட்டமாக்கு. இஸ்லாத்துக்கும் தர்காக்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. அது உடைச்சு தகர்க்கப்பட வேண்டிய ஒரு கட்டடம். பொது மையவாடி இருக்குது. மௌத்தா போனவர்கள் அடக்கம் செய்வதற்காக ஒவ்வொரு ஊருக்கும் பொது மையவாடி இருக்குது. ஜியாரத்து செய்வதாக இருந்தால் அங்கதான் போகணும். தர்காவில் போய் ஜியாரத்து செய்யக்கூடாது. அதுக்கு பேர் ஜியாரத்து கிடையாது. ஜியாரத்து என்பது பொது மையவாடிகளை செய்வதற்கு தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு தான் ஜியாரத்துக்கு போயிருக்கிறாங்க, அங்கதான் ஜியாரத்து செஞ்சிருக்கிறாங்க. இதையெல்லாம் என்ன செய்யணும், கவனத்துல கொள்ளணும். அல்லாஹ் ஒருவனை நம்ப வேண்டிய விதத்துல நம்ப வேண்டும். அவனிடத்துல தான் நம்முடைய தேவைகள், முறைப்பாடுகள் அனைத்தையும் வைக்க வேண்டும். அனைத்திற்கும் ஆற்றல் உள்ளவனாக, சக்தி உள்ளவனாக அல்லாஹ் இருக்கிறான். அவன் எப்போதும் இருப்பான். அடியார்கள் மீது மிகுந்த கருணை உடையவனாகவும் மிகுந்த இரக்கமுடையவனாகவும் இருக்கிறான். அடியார் அடியார்களை அல்லாஹ் நேசிப்பதில் அவ்வளவு மும்முரமா இருக்கிறான். அதனாலதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் நம்ம சொல்றோம். அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற பேரன்புடையோன். எதுக்கு சொல்றான்? அவன் தன்னுடைய அருளை அப்படி வெளிப்படுத்துறான். நான் அளவில்லாத அருளாளன், உன்னால அளந்து அளவிடவே முடியாது, அளவற்ற ஒரு அருளுக்கு சொந்தக்காரன், நிகரே இல்லாத பேரன்புடையோன் என்று சொல்லி காட்டுறான். அப்படியாப்பட்ட அல்லாஹ் அடியார்கள் மீது இரக்கம் காட்டக்கூடிய, கருணை காட்டக்கூடிய அல்லாஹ் என்று நீ சரணடையக்கூடிய நேரத்துல, அல்லாஹ்விடத்தில் நீ மண்டியிடக்கூடிய நேரத்துல உன்னை ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான். உன்னுடைய தேவைகளை என்னது நிறைவேற்றுவான் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹ்வை மட்டுமே வணங்கக்கூடிய ஒரு மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.